SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி முடிவடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது மாவட்ட வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்ளலாம்? electoralsearch.eci.gov.in என்ற வெப்சைட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா மொத்தம் 3 ஆப்ஷன்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய தனிநபர் விவரங்களை கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மொபைல் எண்ணை பயன்படுத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னும் எளிமையான வழி என்ன அப்படின்னா, உங்களுடைய வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் எபிக் நம்பரை நீங்க பதிவிட்டீங்க அப்படின்னா ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சைட்டுக்குள்ள போயிட்ட பிறகு நீங்க லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். தேவைன்னா லாங்குவேஜ் செலக்ட் பண்ணலாம், இல்லை இங்கிலீஷ்லேயே கூட நீங்க பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் எபிக் நம்பரை டைப் பண்ணீங்க. அப்புறம் ஸ்டேட் செலக்ட் பண்ணீங்க. மாநிலம் எது, தமிழ்நாடுன்னு வரும், அதை நீங்க செலக்ட் பண்ணீங்க. தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்ட பிறகு கேப்சாவை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். நீங்க உங்க பேரு, உங்களுடைய ரிலேட்டிவ் பேர், அதாவது ஹஸ்பண்டோ அல்லது அப்பாவோ யார் நீங்க ரிலேட்டிவ் பேர் கொடுத்துருக்கீங்களோ அது வந்துடும். அப்புறம் ஸ்டேட் வரும், டிஸ்ட்ரிக்ட் வரும், உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எண் என்ன அப்படின்றது வரும். அப்புறம் நீங்க எந்த வாக்குச்சாவடியில நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்ற டீட்டெயில் வரும். உங்களுடைய அந்த சீரியல் நம்பர் வரும். அதனுடைய முழு விவரங்களை நீங்க உள்ள போய் நீங்க பார்க்கலாம். வியூ டீட்டெயில்ஸ்குள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபுல் டீட்டெயில்ஸ் அங்க இருக்கும். உங்க பேரு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல இல்லை அப்படின்னா உங்களுடைய பேரை நீங்க புதிதா சேர்க்கலாம். புதிதாக வாக்காளர் பட்டியல்ல பேரை சேர்க்கணும் அப்படின்னா ஃபார்ம் 6 பூர்த்தி செய்து வழங்கணும். அல்லது நீங்க வேறு இடங்களுக்கு இடம் மாறி இருக்குங்க, உங்களுடைய அட்ரஸ் மாறி இருக்கு அப்படின்னா ஃபார்ம் 8 நீங்க பூர்த்தி செய்து வழங்க வேண்டும். இது ஜனவரி 18ஆம் தேதி வரையிலும் உங்களுக்கு அவகாசம் இருக்கு. விடுபட்டவர்கள் தங்களுடைய பெயர்களை ஜனவரி 18ஆம் தேதிக்குள்ள தகுந்த ஆவணங்களை கொடுத்து தங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலை நீங்க இணைச்சுக்கலாம். பிறகு பிப்ரவரி மாதம் ஒரு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கவங்க பேரு அது அப்படியே இருக்கும். புதுசா சேர்க்கிறவங்க பேரை அதில் ஆட் பண்ணி ஒரு இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த பட்டியல்ல பேர் இருந்தா மட்டும்தான் நீங்க 2026 எலெக்ஷன்ல ஓட்டு போட முடியும்.